எண்ணெயே இழுக்காத சூப்பரான வடை பாருங்க, நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. பச்சை கற்பூரம் அப்படின்றது சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இது வந்து லட்சுமி கடாட்சம் உள்ளது. கொஞ்சம் வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதாவது காசு பணத்துக்கு கஷ்டம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே சிறுதானியத்தை வச்சுட்டு உங்களுக்கு வந்து பிடி கொழுக்கட்டையும் செஞ்சு காமிச்சேன். அதுக்கப்புறம் பூரண கொழுக்கட்டையும் செஞ்சு காமிச்சேன். அதோட லிங்க் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சக்கரை பொங்கலும் அருமையான ஒரு வடையும் தான் செய்ய போகிறோம். இது கோவில் பிரசாதமாக நமக்கு வந்து கோவிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, சக்கரை பொங்கல் அந்த மாதிரி பிள்ளையார் கோயிலெல்லாம் கொடுப்பாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரியும் வடை வந்து எண்ணெயே இழுக்காமல் நல்லா புசு புசுன்னு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் எப்படி அரைச்சா நல்லாயிருக்கும், நான் இன்றைக்கி வந்து மிக்சியில் தான் அரைச்சி காட்ட போகிறேன். எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போங்க. நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு அறநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இன்றைக்கி பாருங்கள், நான் என்ன பண்ணியிருக்கேன், கால் கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி வந்து பாசிப்பருப்புலாம் எதுவுமே போட போகிறதில்ல. ஏன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு பாசிப்பருப்புலாம் போட்டு நிறைய வாட்டி பொங்கல் செஞ்சு காமிச்சிருக்கேன். வெறும் சக்கரை பொங்கல் மட்டுமே போட்டு செய்யறது அப்படிங்கிறது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அது வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கே நல்லா அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து இந்த அரிசியை நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இது வந்து பொங்கலுக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த பச்சரிசி தான். எந்த பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது இடியாப்ப மாவெல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்த பச்சரிசி தான் இது. இப்போ பாருங்கள், இதை எடுத்து நம்ம இரும்பு சட்டியில் போட்டுக்கலாம். எதுக்காகனா லேசாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டு செய்யும் போது என்னாகும், நமக்கு வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். சும்மா லேசாக சூடு பண்ணால் போதும், நல்லாயிருக்கும். மெஷர்மெண்ட்டில் தண்ணி அளந்துக்கலாம். இது வந்து ஒன்று, ரெண்டு, மூணு, மூணே காலோட கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வெள்ளை பாகு தான் போட போகிறோம் அப்படிங்கிறதுனால மூணே காலோட கம்மியாக, இல்லைன்னா மூணு டம்ளர் கூட வச்சுக்கலாம், சரியாக இருக்கும். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், என்ன பொங்கல் செஞ்சாலும் சரி, என்ன ஸ்வீட் செஞ்சாலும் சரி, கொஞ்சமாக வந்து உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்க்கும் போது என்ன ஆகும், நமக்கு வந்து இனிப்பு கம்மியாக இருந்தாலுமே சர்க்கரையோட அளவை தூக்கி கொடுக்கும், டேஸ்ட்டு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி போடுறது. இப்போ வந்து என்ன பண்ணலாம், குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம்.
அதுக்குள்ளே நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், இதுக்கு பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ நான் அதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன்னா இதில் ஒன்றே கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் எடுத்து பாகு காய்ச்சிக்கலாம். வெல்லம் பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி எடுத்தோம்னா ஒரு டம்ளர் இருக்குல்லையே, அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கால் டம்ளரோட கொஞ்சம் கம்மியாக வெல்லம் போட்டுக்குங்க. இனிப்பு வந்து கம்மியாக சாப்பிடுவோன்றவங்க ஒன்றுக்கு ஒன்றே போட்டுக்குங்க. இல்லை இனிப்பு நல்லா சாப்பிடுவோமான்றவங்க ஒன்றுக்கு ஒன்றே கால் போட்டுக்குங்க. இப்போ இதுக்கு வந்து கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இதில் ஊற்றிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ ஏலக்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு ஆறு ஏலக்காய் போடணும். நான் இன்றைக்கி வந்து ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் போட்டுடலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. இது வந்து கெட்டி பாகாவோ இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி கம்பி பாகா இந்த மாதிரிலாம் ஆகணும்னு இல்லை. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வடைக்கு மாவாட்டிட்டு வந்துடலாம். கால் கிலோ அளவுக்கு உளுந்தம்பருப்பை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த உளுந்தம்பருப்பை நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிங்கனாலே போதும். உளுந்தை பொறுத்த வரைக்கும் நல்லா உங்களுக்கு அரைச்சிரும். கால் கிலோ அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கோம் அப்படின்னா இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். நமக்கு வந்து எண்ணெய் இழுக்காது, நல்லாயிருக்கும். அதுக்காக பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சமாக மட்டும் தண்ணி இந்த மாதிரி தெளித்து விடலாம். ரொம்ப வந்து அப்படியே ஊற்றிடக்கூடாது. சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். பாருங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து நான் ஊற்றிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து இந்த அளவுக்கு அரைச்சிருச்சு. பாருங்க, எடுத்து பார்த்தாலே தெரியுதா, நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே பாருங்கள், நல்லா அப்படியே நீர்த்து வரும். இதை நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு அப்புறம் அரைங்க, சரியாக இருக்கும். நல்லா சூப்பராக வந்துருச்சு. இந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம செஞ்சிட்ருக்கிறதுக்குள்ளே இது வந்து நாலு விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்க, வெல்லமுமே நல்லா கொதிச்சிருச்சு. நல்ல வெல்லம் வந்து இந்த மாதிரி கொதிச்சிடணும். இப்போ ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ வந்து என்ன பண்ணலாம், நல்லா கையை வச்சு நல்லா இந்த மாதிரி அடித்து கிளறலாம். கிளறும் போது என்னாகும், நம்ம கிரைண்டரில் அரைச்ச மாதிரி மாவு வந்து நல்லா முரைச்சி வரும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள் மாவு. பாருங்கள், இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நமக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் வேணுமோ போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நூறு கிராம் வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன். ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதிலே என்ன பண்ணலாம், கால் ஸ்பூனோட கம்மியாக, அதாவது ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்குங்க. ஒரு பத்து மிளகு, இதை தூள் பண்ணி போட்டாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா அப்படியே முழுசாகவும் போட்டுக்குங்க, பார்க்கவும் நல்லாயிருக்கும். இதுலேயே என்ன பண்ணலாம், நம்ம வந்து பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே கருவேப்பிள்ளையும் பாருங்கள் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே கொத்தமல்லி இலையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். வடைக்கு மாவு வந்து இப்போ எல்லாமே ஒன்றா சேர்ந்து அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள், குக்கரில் விசிலும் வந்துருச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுக்குவோம். பாருங்கள், இப்போ இதை எடுத்து பக்கத்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், முந்திரி பருப்பு, திராட்சை இது எல்லாமே வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பொங்கல் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நெய் கொஞ்சம் கூடுதலாக போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை நம்ம இதில் போட்டுடலாம். இது என் உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா திராட்சையை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேங்காய் சேர்த்தோம்னா இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறேன், ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு கரண்டி அளவுக்கு தேங்காவும் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சாலே போதும். இப்போ அடுப்புலேருந்து இதை எடுத்து வச்சிடலாம் கீழே. இப்போ பாருங்கள், வடையை சுட்டு பார்த்துடலாம். பாருங்கள், கையை நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாவு வந்து நம்ம ஏற்கனவே நல்லா அடித்து கலந்து வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிக்கணும். உருட்டி இப்படி தட்டிட்டு இப்படி ஒரு ஓட்டை போட்டு இப்படி போட்டுடலாம்.
இப்போ ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணியும் கரெக்டான அளவில் தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுவோம், இந்த வெள்ளைப்பாகை இதில் ஊற்றிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடணும். வெல்லத்தை ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுடலாம். ஏன்னா நல்லா வெந்துருச்சு குலைவா. பாருங்க, இந்த சைடு வடையும் நல்லா வெந்துருச்சு. நல்லா திருப்பி விட்டுக்குவோம். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி பருப்பு, திராட்சை, இது எல்லாமே நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம். எல்லாத்தையும் ஒரு வாட்டி அப்படியே கலந்து இதில் ஊற்றிடலாம். இந்த நெய்யோடு சேர்ந்து ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். பாருங்க, இந்த சைடு வடையும் நல்லா வெந்துருச்சு. எண்ணெயே இழுக்காத சூப்பரான வடை பாருங்க, நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா இந்த நெய்யோடு சேர்ந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகும் போது சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் வடை போட்டுடலாம். உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டி போட்டுடலாம். இன்னும் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் இதில் ஊற்றிட்டு ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி வச்சுருவோம். வச்சு குக்கரை லேசாக வந்து என்ன பண்ணலாம், ஃபுல்லாக விசில் வெயிட்லாம் போட வேண்டாம். இப்போ ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த நெய் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி வச்சுருங்க போதும்.
அது நல்லா சாஃப்டான வடை நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா இதை பாருங்கள், இப்போ வந்து நல்லா பொங்கல் நல்லா சூப்பராக வந்துருச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் நம்ம வந்து பச்சை கற்பூரம்லாம் சேர்க்காம தான் செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு எடுத்து இதெல்லாம் அப்படியே தூவி விட்டிங்கன்னு வைங்களேன், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து பச்சை கற்பூரம் அப்படின்றது சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இது வந்து லக்ஷ்மி கடாட்சம் உள்ளது. அதனால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீட்லேயும் இந்த பச்சை கற்பூரம் கொஞ்சம் வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதாவது காசு பணத்துக்கு கஷ்டம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இதை கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கோங்க. பொங்கலில் வேணுனாலும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி போடலை, உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு நான் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றதை போட்டிருக்கேன். அந்த மாதிரி சக்கரை பொங்கலும் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அது மாதிரி வடையும் நல்லா சாஃப்டாக சூப்பராக நல்லா முருகலாக வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குன்ட்டு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்லா கரக்கரன்னு இருக்குது பாருங்கள், நல்லா கரக்கரன்னு இருக்குது. உள்ளெல்லாம் நல்லா மாவெல்லாம் வெந்து சூப்பராக இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட வெப்சைட்லேயும் வாட்ஸ்அப்லேயும் பிரண்டை பொடியும் கிடைக்கிது. ஏன்னா பிரண்டை வந்து நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்லை. துவையல் அரைச்சாலும் அரைக்கலாம், அது மாதிரி வந்து குழம்பு வச்சாலும் வைக்கலாம். அது மாதிரிலாம் செய்யும் போது நம்மளால் வந்து டெய்லி சாப்பிட்ணும் அப்படின்னா அதெல்லாம் டெய்லி சாப்பிட முடியாது. அதே நம்ம பொடியாக வச்சுட்டோம் அப்படின்னா டெய்லி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த பொடி நம்மக்கிட்ட பிரண்டை பொடின்ட்டு இட்லிக்கு சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி பொடி நம்மகிட்ட இருக்குது வெப்சைட்டில். ஏபிசி மால்ட்டும் நம்மக்கிட்ட கிடைக்கிது. அதாவது ஆப்பிள், பீட்ரூட், கேரட் அதெல்லாம் சேர்த்து பாதாமும் அதுக்கப்புறமா முந்திரி பருப்பும் சேர்த்து நல்ல நாட்டு சர்க்கரையும் எல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஏபிசி மால்ட் வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து பெரியவங்கள் முதல் சின்ன குழந்தைங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.